காசிலேருந்து வடகரை வந்தது சாமி.
ஆ சரிங்கம்மா. சரி, சரி.
வடகரை வந்தோடனே அவர் அந்த சாமி அவர் பேர் பொசுக்குன்னு எனக்கு இப்போ வரவே செய்யாது.
சிவானந்த பரமஹம்சர்.
அவர் அந்த எல்லாரும் சமாதா போயாச்சு. நீர் வந்து அங்கே பாம்பு கோயில் பக்கம் போய்
ஆ. மாதவானந்த சாமி.
மாதாந்த சாமி போய் பாம்பு கோயில் பாம்பு கோயில் அங்கிட்டு வெள்ளை
ஆ.
புடிச்சிட்டு.
ஆ.
வெள்ளையப்பன் கோயில் தெம்பக்கம் ஒரு கார்வா போகுது.
ஆ.
அந்த கார்வாய்க்கு தெற்க நீங்கள் சமாதாங்க, அரசமுகம் கண்ணனுக்கு அரசங்க மண்ணுக்கு நேராக போய் நீங்கள் சமாதாவுங்க.
ம், ம்.
அதுக்கு இந்த பக்கம் எங்கேயும் ஆகக்கூடாது, அதுக்கு வடக்கு புறம் சமாதி இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டார்.
சரி, சரிங்கம்மா. ஆ. சரிங்கம்மா. ஆ. சரி, சரி, சரி. ஆ.
இவர் என்ன செஞ்சாருன்னா அங்கே ராமேஸ்வரம் போயிட்டார், பாம்பேன் மரம் போயிட்டார்.
சரி, சரி. ஆ.
அங்கே போனோடனே இங்கே பாம்பு கோயில் சாய் ஒரு ஆள் அங்கே நின்றுருக்காரு.
சரி. ஆ.
அப்போ இப்படி வெள்ளையப்பன் கோயில் எங்கே இருக்குது, நான் அங்கே போனோம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி. ஆ.
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இங்கே பாம்பு கோயில் இது கிடையாது, இது வந்து பாம்பேன் பாலம், பாம்பு கோயில் வந்து அங்கே இருக்குது, அந்த வெள்ளையப்பன் கோயில் அங்கே தான் இருக்குது.
ம். சரி, சரி. சரி. <clears throat> ம்.
அப்போ எந்த பக்கம் இருக்குன்னு கேட்டிருக்காரு.
சரி.
நீங்கள் இப்போ வந்த ட்ரெயின்லேயே நீங்கள் மதுரை போங்க, மதுரையிலேருந்து மேலே செங்கோட்டை ட்ரெயினில் ஏறுங்க, செங்கோட்டை ட்ரெயினில் ஏறி பாம்பு கோயில்னு டிக்கெட் எடுங்க.
ம். சரி. ம்.
அன்றைக்கி அங்கே அந்த ஸ்டேஷனில் இறங்கி மேற்கஞ்சே போய்கிட்டு இருங்க, கொஞ்சம் தூரம் மரம் பிள்ளையார்லாம் அங்கே இருக்குது, அந்த ரயில் தண்டவாளத்திலே போங்க, அங்கே நீங்கள் ஆள் இருக்காங்க நேரம் எந்த நேரமும் பூசைக்கு ஐயர் இருப்பார், அங்கே போங்கன்னு சொல்லிட்டாரு.
ம். சரி, சரிங்கம்மா. ஆ. சரி, சரி. ஆ.
இவர் அதே மாதிரி அங்கே வரவும் மதுரைக்கு வந்திருக்காரு.
ம்.
மதுரை வரவும் அங்கே ஒரு ஆள் பாம்பு கோயிலும் டிக்கெட் எடுத்திருக்கு.
சரி, சரி.
அவர் கூட இவரும் டிக்கெட் எடுத்து, நானும் கூடயே டிக்கெட் எடுத்து அவர் கூட இருந்து ஐயா நானும் பாம்பு கோயில் வரேன் அப்படின்னு விவரம் சொல்லி நானும் சிவ அங்கே சிவசமாதா அப்புறம் நெடுவு அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்காரு.
சரி. ஆ. ஆ, ஆ. சரி, சரி. ஆ.
அப்படின்னா இவர் பேச்சு நம்ம கொஞ்சம் புரியலையா, அப்போ யாருக்குமே ரொம்ப புரியலையா.
சரி, சரி. ஆ, ஆ.
இவர் வந்து கேரளா பேச்சு மாதிரி பேசுகிறாரா, ஒன்று ரெண்டு புரிஞ்ச ஆளுகளை புரிஞ்சுதான்.
சரி. ஆ. ம்.
அவங்க வந்தோன்னா அவர் கூட்டி கொண்டாந்து குறைக்கு விட்டுட்டாரு.
சரி. ஆ.
விட்டுட்டு அவர் போயிட்டார்.
சரி. ஆ.
இவர் வந்து ஐயர் இங்கே இருக்கும், ஐயர்கிட்ட கேட்கவும் இங்கே சிவசமாதம் ஆகக்கூடாது,
ம். ம்.
நீங்கள் வேறு எங்கேயாவது போய் அவங்க சாமிக்கு ஆகக்கூடாது அப்படின்ட்டுருக்காரு.
சரி, சரி. ஆ.
அப்போ எங்கள் சிஷ்யர் எங்களை இங்கே தான் சிவசமாதம் ஆக சொல்லியிருக்காரு, நாங்கள் இங்கே தான் சிவசமாதனம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி. ஆ. <clears throat> சரி, சரி. ஆ.
அவர் ஆகக்கூடாதுன்னு எவ்வளவோ தடதாளி பண்ணியிருக்காரு.
ம், ம்.
ஐயா ஐயர் கையை வாங்கி கையை இப்படி அப்படியே அவர் கையை இப்படி துடைச்சிட்டு இருக்காரு.
ம். சரி. ஆ, ஆ.
ஐயா ஐயர் கையில் சோசியம் உடைச்சான், அவர் குடும்பத்தில் உள்ள சோசியம் உடைச்சான்.
ம், ம், ம்.
அப்போ சாமி நான் ஆளுன்னு நினச்சேன், நீங்கள் சாமியாக இருக்கிய, அதனால் நீங்கள் எங்கே வேணாலும் உட்காருங்க சாமி
ம். ம், ம். சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
அப்படின்ட்டாரு.
ஆ.
அப்போ நான் இந்த கால்வாய்க்கு தெற்க தான் இந்த அரசங்கனுக்கு நேரம் தான் உட்காருவேன், வேறு இடத்துல நான் எங்கள் இதில் தான் என்ன ஐயா உட்கார சொல்லியிருக்காரு அப்படின்ட்டாரு.
சரி, சரி. ஆ. ம். ம்.
அன்றைக்கி சரி அப்படின்ட்டு நீங்கள் பெரிய பெரிய ஆளுகள்லாம் தெரியப்படுத்தி நீங்கள் பெரிய பெரிய ஆளுகள்லாம் தெரியப்படுத்தி சொல்லுங்கள், நாங்கள்
ம். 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 ஆ, ஆ, ஆ.
எனக்கு நான் எல்லாம் சிவசுமாதான். அதே அது பிறகு இவர் இந்த பெரிய பெரிய ஆளுகள்லாம் அங்கே தெரியப்படுத்தி, கலெக்டர் வரைக்கும் தெரியப்படுத்தி, திருநெல்வேலியில் அவர் பேர் நல்ல பேர், அந்த ஆள் அவர் பேர் தான் தெரியும் எனக்கு.
சரிங்கம்மா. ஆ.
வந்து இப்போ இடையில கொஞ்சம் பிறகு சொல்றேன்.
ம்.
அது எல்லாரும் தெரியப்படுத்தி எல்லாரும் வந்துட்டாங்க. இப்படி சிவசுமாதை ஆக போகிறான்னு சொன்ன உடனே பக்கத்தில் உள்ள ஆளுக்கு புறா ஒரு மனுஷன் மண்ணை தோண்டிக்கிட்டு உள்ள குழிக்குள்ளே இருக்க போனால் உசுரோடு எப்படி போய் பார்க்கணும், ஆளுக்கு புறா வரல.
சரிம்மா. ம். ம், ம்.
இந்த வேறு தெரிஞ்ச ஆளுங்க தான் பெரிய பெரிய ஆளுங்க ஒரு பத்து ஆளுங்க வந்து இருந்ததுலாம், பத்து இருபது ஆளுக்கு அவங்க வந்து இருந்த உடனே அவங்களுக்கு எந்த ஊர் சாமின்னு கேட்டதான்.
சரி, சரி. ஆ. ஆ. ம்.
எல்லாம் என் ஊர் அப்படின்னாராம்.
சரி. ஆ.
அப்போ உங்கள் பேர் என்ன அப்படின்னாராம்.
ம்.
என் பேர் மாதுவந்தேன் அப்படின்னாராம்.
<clears throat> ஆ, ஆ.
அப்போ ஐயர் எல்லாரும் கேட்டாங்க, வந்தவொடனே கேட்டாங்க உங்கள் பே அந்த நீங்கள் என்ன சாதின்னு கேட்டாங்களாம்.
ம்.
என்ன ஆளுங்கன்னு கேட்கவும் சாதி வெறுப்பும் கிடையாது அப்படின்ட்டாராம்.
ம். ம், ம், ம். சரி, சரி. ஆ.
சாதி வெறுப்பும் கிடையாது,
ம்.
எல்லாம் என் அப்போ இருக்க இருக்க இந்த ஊரில் எல்லா எல்லா மக்களும் என் மக்கள், எல்லா பிள்ளைகளும் என் பிள்ளைய, சாதி வெறுப்பும் கிடையாது அப்படின்ட்டாரு.
ம், ம். சரி. ஆ, ஆ. ம்.
சரி, அப்போ நான் வந்து மூணு நாள் அண்ணன் தண்ணி எதுவுமே எனக்கு எதுவுமே சாப்பாடு எதுவுமே வேண்டாம், தண்ணியும் வேண்டாம்.
ம். ம்.
நான் வேலைக்கிழமை மதியம் திரும்ப நான் சிவசமாதி ஆயிடுவேன்.
ம். ம். ம்.
பூராட நட்சத்திரத்தில்
சரி, சரி. ஆ.
வேலைக்கிழமை மதியம் அப்படி வெயில் சாயம்னா நான் அப்படி கீழே இறங்கவும் நான் உள்ள சிவமாதுக்கு உள்ளே இறங்கிடுவேன் அப்படின்ட்டாராம்.
ம், ம். ம், ம், ம்.
அதே அதுக்குள்ளே கிடங்கிடங்கெல்லாம் தோண்டி ஒரு ஆள் இந்த பெருசாமியார்லேருந்து ஒரு ஆள் வர சொல்லி தோண்டினாங்களாம், கிடங்கு தோண்டினாங்களாம்.
ம். சரி, சரி. ஆ.
திரும்ப பாம்புலேருந்து கல் பாவுகல் உடனே அங்கே ஆசாரி வேலை உண்டு, கல் வந்துருத்தான் உடனே எல்லாம் கொண்டாந்து இறக்கியாச்சான்.
ம். சரி, சரி. ஆ.
இறக்கிட்டு நான் உள்ளே இறங்கவும் நீங்கள் என்னென்னு பார்க்கக்கூடாது, உடனே நீங்கள் கல்லை மேலே இழுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இவங்க சரி அப்படின்னு இருக்காங்க. நான் சிவசமாதி உள்ளே இறங்கினோடனே மறுநாள் கிரீடம் வரும்.
ம். ம்.
கிரீடம் வந்து மேலே பாருங்க எண்ணெய் ஆகாரம் இடாமல் இருக்குது.
கருடன்.
ஆமாம், அது மறுநாள் அந்த கிரீடம் எனக்கு மேல் பக்கம் சிமாதம் ஆயிரும்.
கருடன். ஆ. ம். ம். ம்.
சிமாதம் ஆனவுடனே அங்கே அதுக்கும் என்னைய மாதிரி சிமாதம் வைங்க அப்படின்ட்டாரு.
ம். ம், ம்.
அன்னைக்கு சரி அப்படின்ட்டாங்க.
ம்.
அதே மாதிரி உள்ளே இறங்கவும் கல்லை மேலே இழுத்தாச்சான்.
ம். ம்.
கல்லை மேலே இழுத்து முடிக்கவும் எல்லோரும் மறுநாள் அதே மாதிரி உட்காந்து இருந்தாங்களாம், வந்துட்டாங்களாம்.
ம். ம்.
பார்க்கவங்க இதே டயத்துக்கு வரும் கிரீடம் அப்படின்ட்டாராம்.
ம். ம்.
அதே பையன் வந்து அதே டயத்துக்கு வந்து மேலே வந்து மூணு வட்டவளையம் போட்டுதான் போட்டு அப்போ இது கீழே இறங்கியிருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தாங்களாம்.
ம். ம். ம்.
கீழே இறங்கி வந்து அதுக்கு பக்கத்தில் மேலே பக்கம் உட்காந்துருத்தான்.
ம், ம், ம்.
உட்காந்து அப்படியே நின்றுருக்கு.
ம்.
ஒரு அரை மணி நேரம் பார்த்துருக்காங்க.
ம்.
அது என்ன சமாதி கீழே உழல அப்படியே நிற்க அப்படின்னு இருக்காங்க.
ம்.
சரி கிட்ட போய் பார்ப்போம்.
ம்.
அது கிட்ட வந்து இப்படி தொட்டாலும் கீழே சாஞ்சிடுதான்.
சரி, சமாதி ஆயிருச்சு. கருடன் சமாதி ஆயிருச்சு.
சமாதி ஆகிடு சமாதி ஆகி அது அப்படியே நின்றுருக்கு.
கருட கருட சமாதி ஆயிருச்சு. ஆ சரி, சரி.
ஆமாம்.
ஆ.
அன்னைக்கு கிருடனுக்கு திருப்பி அதுக்கு அன்னைக்கு உடனே இதே மாதிரி சமாதி வச்சாங்களாம்.
ம். ஆஹா! சரி, சரி, சரி. ஆ.
வச்சு அந்த தூவங்குவம்லாம் போட்டு அவங்க பணியோட பார்த்து அதுக்கு பிறகு மறுநாள் ஐந்தேரி சாமி வந்தாராம்.
சரி. ஆ.
வந்து நம்ம எப்படி வச்சுருக்காங்க, என்ன செஞ்சாங்களோ தெரியலையே அப்படின்ட்டு அவர் அங்கேருந்து வந்து பார்த்தாராம்.
ம். ம்.
சரி நல்ல வழியில் வச்சுருக்கிய, நல்லா தான் இருக்குன்னு அவர் அன்னைக்கு மேலே எல்லாம் மொழுவி இன்ன மாதிரி தூவம் போடணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு.
ம். ம். ம், ம். சரி, சரி. ஆ.
சாமி வந்து அவருக்கு சமாதி வந்து வடக்காம தான் சாமி.
ஆஹா! சரி, சரி. ஆ.
வாசல்லாம் கிழக்காம நம்ம சாமி கும்பிடுறது.
ஆஹா! சரி.
அவர் இருக்கிறது வடக்காம தான்.
வடக்காம. ஆ சரி, சரி, சரி. ஆ.
யார் வச்சாலுமே வடக்காம தான் வைக்கிறது.
ஓகே. ஆஹா! சரி, சரி, சரி. ஆ.
அன்னைக்கு அவர் வந்து இந்த இந்த மாதிரி செய்யணும்னு கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு.
சரிங்கம்மா. ஆ.
இப்போ நம்ம அங்கே இருக்கணும், இதுக்கு ஒரு ஆள் பார்க்கணும்னு சொல்லி அங்கே திருவட்டநல்லூரில் எல்லைசாமி அங்கே இருக்கிற அதை பார்த்து அவரை போய் கூட்டி கொண்டாந்து இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி ஐந்தேரி சாமி வச்சது.
சரி, சரி. சரி, சரி. ஆ. சரி, சரி. ஆ. சரி, சரி. ஆ.
பிறகு ஐந்தேரி சாமி வர போக இருப்பார். இவரும் அங்கே ஐந்தேரிக்கு போவார், எல்லைசாமியும் அங்கே போயிருந்தார்.
ஆ. சரி, சரி. ஆ.
அது பிறகு அவர் எவ்வளோ நாளைக்கு பிறகு அவர் சும்மா தான் ஆகியிருக்கார் ஐந்தேரி சாமி.
ஆஹா! ஐந்தேரி சாமி. ஆ சரி, சரி, சரி.
ஆமாம்.
குற்றாலத்தில.
ஆ குற்றாலத்தில்.
சரி, சரி, சரி. சரிங்கம்மா.
ஆமாம்.
சரி.